அன்பின் உள்ளங்களை, மீண்டுமாக ஒரு தபசு காலத்திற்குள் காலடி பதிக்கிறோம். தபசு காலம் ஆண்டுதோறும் வந்து போகக்கூடிய ஒண்ணு. ஆனா இந்த தபசு காலத்துல நாம நோன்பிருக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். நாம் நோன்பு இருக்க கடமைப்பட்டிருப்பது போன்று நாம் தப முயற்சிகள் செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் நாம கடமைப்பட்டிருக்கிறோம் ஆண்டவருக்கு. அப்படி கடமைப்பட்டிருக்கக்கூடிய நாம இன்னைக்கு நாம படிச்ச வேத வாசகங்களின்படி நம்முடைய உடைகளை அல்ல, மாறாக உள்ளத்தை கிழித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அறிஞ்சுக்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஆண்டவர் வேதத்துல எத்தனையோ தப முயற்சிகள் நமக்கு சொல்லி இருக்கிறாரு. அதுல சிறந்த தப முயற்சி என்ன தெரியுமா? சிறந்த நோன்பு என்ன தெரியுமா? நம்முடைய உள்ளத்தை கிழித்து கொள்வதாகும். அதாவது உங்களது உடைகளை அல்ல, உள்ளத்தை கிழித்து கொள்ளுங்கள். இதான் ஆண்டவர் சொல்ற காரியம். உடை என்பது எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒண்ணு. ஆனா உள்ளம் என்பது நமக்கு மட்டுமே தெரியக்கூடியது. மற்றவங்க நம்முடைய ஆக்ஷன்ஸை பார்த்து, நம்முடைய செயல்களை பார்த்து இவன் இவள் இப்படி அப்படின்னு அறிஞ்சுப்பாங்க. ஆனா அவங்க அறிஞ்சு கொள்றது 100க்கு 100% கரெக்டா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நாம அடுத்தவர்களுக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்றப்போ, அடுத்தவர்கள் முன்னாடி நம்ம வெளிப்படுத்துறப்போ சமயங்கள்ல நம்முடைய உள்ளத்துல ஒன்ன வச்சு வெளியில ஒன்னாக காமிச்சுக்கலாம். அது ரொம்ப இலகு. ஏன்னா நமக்கு பப்ளிக்ல ஒரு நல்ல அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல் வேணும், எல்லாரும் எங்களை ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்காக நாம நல்லவர்கள் போன்று நடிச்சுக்கலாம் இல்லையா? ஆனா உள்ளத்துல நாம அவ்வளவுக்கு நல்லவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு கிடையாது. சமயங்கள்ல கிடையாது, அப்படி இருக்கணும்னு கிடையாது. ஏன்னா நாம யார் அப்படின்னு சொல்லி இந்த வெளி உலகத்துக்கு காமிக்கிறோம், அவ்வளவுதான். நல்லவர்கள் போன்று நடிக்கிறோம். அப்படி நடிப்பதால நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய உண்மையான வாழ்க்கைய வெளிப்பட்ட உலகத்துக்கு காமிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதுவே நாம உண்மையாகவே உள்ளத்தால இன்னார்தான் அப்படின்னு யாருக்கு காமிக்கலாம், காமிக்க முடியும் அப்படின்னு சொன்னா ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் காமிக்க முடியும். ஒண்ணு நமக்கு நாமே காண்பிக்க முடியும். இரண்டாவது, நம்மை படைத்த தெய்வம், அவர் நாம காமிக்கிறோமோ இல்லையோ அவர் அறிஞ்சிப்பாரு. ஏன்னா வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தாயின் கருவில் நீ உருவாவதற்கு முன்னதாகவே உன்னை குறித்து நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆகவே அவர்கிட்ட எல்லாம் நாம எந்த விதத்திலும் பொய்யாக நடந்துக்க முடியாது. இப்போ உண்மையாக இந்த தபசு காலத்துல நாம வெளிப்பட்ட உலகத்திற்கு நல்லவர்களாக நடிச்சுக்கலாம். ஆனா உள்ளார்ந்த உள்ளத்திற்கு நம்மால நல்லவர்களாக உண்மையாகவே வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தா அது ஒரு சவாலாகும். இந்த சவாலை நாம எடுத்துக்கிட்டு அதை சாதனையாக்குவதுதான் இந்த தபசு காலத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் காரியமாகும். சரி, இந்த சவாலை நாம சாதனையாக்கிக்கணும் அப்படின்னு சொன்னா நாம ஏதோ 40 நாட்கள் இந்த மச்ச எல்லாம் தவிர்த்து விட்டு வெறும் வெஜிடபிள்ஸா சாப்பிடுவதோ அல்லது 3 வேளை சாப்பிடாம ஒரு வேளை மாத்திரம் சாப்பிட்டுக்கிறதோ, வெள்ளிக்கிழமை தோறும் நாம நோன்பு இருக்கிறதோ, இதெல்லாம் தாண்டி நாம பண்ணிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்குது. அதை எல்லாரும் மனசுல பதிச்சுக்கோங்க. அது என்ன காரியம் அப்படின்னு சொன்னா, நாம எப்படி நம்முடைய உள்ளத்தை கிழித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா, மற்றவர்கள் வாழ்க்கையில ஒரு போதும் காயத்தை கொடுக்காமல் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காயத்திற்கு அல்லது காயங்களுக்கு களிம்பு தடவ முடியுமாக இருந்தால் தடவி அவர்களை மகிழ்ச்சியில் நாம வாழ வைப்போம். முடியவில்லையா? முடியவில்லையா? நல்லது செய்கிறோம் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு அவர்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காயத்தை இன்னமும் பெரிதுபடுத்தி விட வேண்டாம். அதாவது ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில காயத்தோடு இருக்கிறார், அடிபட்டு கிடக்கிறார், மனதால் உடைந்து போய் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இயலுமாக இருந்தால் இந்த தபசு காலத்தில் நாம அவருக்கு பக்க பலமாக இருப்போம். அதை விட்டுட்டு ஏதோ அவருடைய வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சு நல்லது பண்ற அப்படிங்கிற பேர்ல அவருடைய உடைவுகளையும் காயங்களையும் இன்னமும் அதிகமாக பெரிதுபடுத்தி விட வேண்டாம். இரண்டாவது காரியம், நமக்கு நாமே நல்லவர்களாக இருந்துப்போம். நமக்கு நாமே நல்லவர்களாக இருப்பது அப்படின்னா என்ன தெரியுமா? நமக்கு தெரியாது. சமயங்கள்ல நாம எத்தனை பேரை நம்முடைய வார்த்தைகளால, நம்முடைய செயல்களால, நம்முடைய பார்வைகளால, நம்முடைய நடவடிக்கைகளால இன்னமும் அவமதிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு, அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு இது நமக்கு தெரியாது.
சமயங்கள்ல தெரிந்தாலும் அதை பெரிதுபடுத்துவது கிடையாது. அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வரும் பட்சத்தில் நாம ஏற்கனவே வேணுமாக இருந்தால் அதெல்லாம் குறித்து கணக்குல எடுக்காம இருந்திருக்கலாம். ஆனா இந்த 40 நாட்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து நாம நம்முடைய காரியங்கள்ல, நம்முடைய பேச்சுக்கள்ல, நம்முடைய வார்த்தைகள்ல, நம்முடைய செயல்பாடுகள்ல, நம்முடைய பார்வைகள்ல எல்லாம் கவனமாக இருந்து அடுத்தவரது மனதையோ அடுத்தவரது வாழ்க்கையோ புண்படுத்தி விடாமல் வாழ்வோமாக இருந்தால் அதுதான் சிறந்த நோன்பாகும். அப்படி நாம நோன்பு இருக்கிற பொழுது ஆண்டவராகிய கடவுள் நாம ஏனைய நோன்பு இருக்கிறோமே, சரி இந்த மச்சம் எடுக்காம அல்லது வெள்ளி தோறும் நாம ஃபுல்லா ஃபாஸ்டிங் இருக்கிறோமே, இவற்றையெல்லாம் ஆண்டவர் நமக்கு ஆசிரின் கைமாறாக திருப்பி கொடுப்பார். அப்படி அவர் திருப்பி கொடுக்கிற பொழுது அதை நம்முடைய வாழ்க்கையில நம்மால உணர்ந்துக்க முடியும். ஏன்னா சமயங்கள்ல சிலருடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? நாங்க 40 நாட்கள் ஃபாஸ்டிங் இருக்கிறோம், நாங்க நோன்பு இருக்கிறோம், தப காரியங்கள் பண்ணுகிறோம், நாங்க அடுத்தவர்களுக்கு உதவி செய்கின்றோம், ஆனா ஏன் இன்னமும் எங்க வாழ்க்கையில ஆசீர் கிடையாது? ஏன் இன்னமும் எங்க பசங்களுக்கு நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமைய மாட்டேங்குது? ஏன் இன்னும் எங்களுடைய பசங்க திருமணமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது? நாங்க கோயில் கோயிலெல்லாம் போறோம் தானே. அன்பின் உள்ளங்களே, இவையெல்லாம் நீங்க பண்றீங்க, இவையெல்லாம் நல்ல காரியங்கள். ஆனால் இவற்றோடு சேர்த்து அடுத்தவரது மனதையும் காயப்படுத்தாமல் அடுத்தவரது வாழ்க்கையை மகிழ செய்வீர்களாக இருந்தால் உங்க மேல இறங்கி வர வேண்டிய ஆண்டவரது ஆசீர் சீக்கிரமாக இறங்கி வரும். அந்த ஆசீர்வாதங்கள் உங்களது வாழ்க்கை மீது சீக்கிரமாக இறங்கி வர வேண்டுமாக இருந்தால் இந்த தபசு காலத்தை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உடைகளை அல்ல, உள்ளத்தை கிழித்தவர்களாக ஆண்டவருக்கு முன்னிலையில் நேரியவர்களாக வாழ்ந்து பாருங்கள். அப்பொழுது உங்களது வாழ்க்கை மகிழும், உங்களது குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரினுடைய வாழ்க்கையும் மகிழும். நீங்க சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொண்டு ஆண்டவரது ஆசீர் மீது உங்களது வாழ்க்கையை உயர்த்தி கொள்வீர்கள். ஆமென்.